வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
மும்மொழி கல்விக் கொள்கைக்கான எதிர்ப்புக்கு மக்களிடத்தில் ஆதரவு கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்ததால் இந்தி திணிப்பு என்ற கற்பனையை முதல்வர் ஸ்டாலின் கையில் எடுத்துள்ளார் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி என்பது குறிப்பாக குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு துளியும் இல்லாத ஆட்சி என்று தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். திருத்தணி நகரில் காமராஜர் பெயரில் அமைந்துள்ள காய்கறி சந்தையை சீரமைப்பு செய்து மீண்டும் திறக்கவிருக்கும் நிலையில் அதனை கருணாநிதி நூற்றாண்டு சந்தை என்று பெயர் மாற்றம் செய்யவிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது என்று நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகள் தங்கள் அலுவலகங்களில் கம்பம் கொடிகளை வைத்துக் கொள்ளுங்கள், சாலைகளில் வைக்கக்கூடாது என ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கரும்பு கொள்முதல் விலை டன்னுக்கு ரூபாய் 3151 போதாது, டன்னுக்கு குறைந்தது ரூபாய் 1000 ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானின் ISI அமைப்புடன் தொடர்புடைய பப்பர் கல்சா அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதியை UP போலீசார் கைது செய்துள்ளனர். பெங்களூரு தெற்கு தொகுதி பாஜக MP Tejashwi சூர்யாவுக்கும் தமிழகத்தை சேர்ந்த பிரபல நாம சங்கீர்த்தன பாடகி சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத்துக்கும் நேற்று திருமணம் நடந்தது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சாவர்கர் குறித்து அவதூறு பேசிய வழக்கில் ஆஜராகாத காங்கிரஸ் MP ராகுலுக்கு 200 ரூபாய் அபராதம் விதித்து லக்னோ கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. லண்டனில் நடந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் காஷ்மீர் பற்றி பாகிஸ்தான் பத்திரிகையாளர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கேள்வி எழுப்பினார். நான் இப்போது ஜெய்சங்கரை கொஞ்சம் பதட்டப்பட வைக்கப் போகிறேன் என்றுதான் தனது கேள்வியை ஆரம்பித்தார் அந்த பாகிஸ்தான் பத்திரிகையாளர். காஷ்மீரை india சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வைத்துள்ளது. காஷ்மீர் மக்கள் ஆயுதம் ஏந்தி எதிர்த்து நிற்கின்றனர். பிரதமர் மோடி தனது நண்பரான அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பேசி காஷ்மீர் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவாரா என்று கேள்வி எழுப்பினார். பாகிஸ்தான் பத்திரிகையாளர் இப்படி கேட்டதும் ஜெய்சங்கரோ கொஞ்சம் கூட பதற்றப்படவில்லை. கோபத்தை வெளிப்படுத்தாமல் பதிலளித்தார். அவர் கூறியதாவது: காஷ்மீர் பிரச்சனைகளை தீர்ப்பதில் india சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சட்டப்பிரிவு 370 நீக்கியது சிறந்த நடவடிக்கையின் முதல் படி. அடுத்ததாக காஷ்மீரின் வளர்ச்சி, பொருளாதார திட்டங்களை செயல்படுத்தியது, சமூக நீதியை மீட்டெடுத்தது இரண்டாவது படி. மிக அதிகப்படியான வாக்குப்பதிவுகளுடன் காஷ்மீர் தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்தது மூன்றாம் படி என்று நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு விவகாரம் மட்டும்தான் தீர்க்கப்படவில்லை. அந்த பிரச்சனை இப்போது இந்தியாவுக்கு வெளியே உள்ளது. அதுதான் மொத்த இந்தியாவும் காத்திருக்கும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்னும் திருடப்பட்ட காஷ்மீர். அதை மட்டும் மீட்டு கொண்டு வந்து விட்டால் மொத்த காஷ்மீர் பிரச்சனையும் தீர்க்கப்பட்டுவிடும் என உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன் என அந்த பாகிஸ்தான் பத்திரிகையாளர்களுக்கு ஜெய்சங்கர் நச்சென்று பதிலளித்தார்.
சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தங்கள் பொருட்களுக்கு சீனா விதிக்கும் வரிக்கு இணையாக பரஸ்பர வரியை விதிப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கு நீங்கள் போரை விரும்பினால் அதற்கு தயார், அது வர்த்தகம், வரி அல்லது எந்த வடிவில் இருந்தாலும் சரி, இறுதி வரை பார்த்து விடுவோம் என சீனா பதிலடி கொடுத்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.